உண்மையான பக்தினா என்ன அப்படின்னு உலக மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், தீய, அதாவது மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழுவது ஒரு வகை பக்தி என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு சாரார் சொல்லுகிறார்கள், பக்தி என்றால் என்ன? அடுத்தவர்களை நேசித்தல், அவர்களை சமமாக மதித்தல், இதுதான் பக்தி என்று சொல்லி இன்னும் ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். ஒருவேளை பக்தி என்று சொல்லுகின்ற பொழுது பல விதங்களிலே அதை இன்றைக்கு நாம் பேசுவதை கேட்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் வேதத்தின் அடிப்படையிலே சிந்திக்கின்ற பொழுது, ஒருவர் ஆண்டவருக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்தலும் அவரை பணிந்து கொள்ளுதலும் பக்தி என்று ஒரு ஆசிரியர், ஒரு இறையியல் ஆசிரியர் எழுதியிருக்கிறார். ஒருவேளை ஆங்கிலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவோட்னஸ் அல்லது ரெவரன்ஸ் ஃபார் காட் என்று போட்டிருக்கிறது. டிவோட்னஸ் என்று சொல்லும்போது அதற்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லப்படுகிறது, தெய்வ பக்தி என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்திலே உண்மை பக்தி என்று சொல்லப்பட்டாலும் ஒருவேளை அதற்குடைய அர்த்தத்தை பார்க்கின்ற பொழுது தெய்வ பக்தி, அதுக்கு தான் ரெவரன்ஸ் என்று ஆங்கில பதத்திலே நாம் வாசிக்கின்றோம். பயபக்தி, கடவுள் பக்தி என்று வாசிக்கின்றோம். அதனால தான் ஒவ்வொரு ஊழியர்கள், அதாவது ஆண்டவருடைய அருட்பணியை செய்கின்றவர்கள், அவர்களுடைய பெயருக்கு முன்பாக அவர்களை கனப்படுத்தவும் அவர்கள் இந்த கனத்துக்குரிய பணியிலே இருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு முன்பாக ரெவரண்ட் என்கிறதான அந்த எழுத்தை போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். சிலர் டாக்டர் படிப்பு படித்தவர்கள் டாக்டர் என்று சொல்லி பெயர் பதிவு செய்வார்கள். சிலர் சில படிப்புகள் என்ஜினியர் என்றால் என்ஜினியர் என்று பதிவு செய்வார்கள். ஆனால் ஒரு இறையியல் படித்த ஒரு ஊழியர் அவரை எப்படி தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளுவார் என்று சொன்னால் பயபக்திக்கு உரியவர், பயபக்திக்கு உரியவர், ரெவரண்ட் என்று சொல்லி டிவோட்னஸ் என்கிறதான அந்த ஆங்கில பதத்தை அது ஒட்டி தழுவியதாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ரெவரன்ஸ் என்று சொல்லுகிற அந்த பதத்துக்கு ஒரு அதாவது விளக்கம் தேவை என்றால் பெரும் மதிப்பு, இல்லை என்று சொன்னால் பயபக்தி, இல்லை என்று சொன்னால் போற்றுதலுக்கு உரியவர், கனம் கொடுக்கப்பட வேண்டியவர் என்றெல்லாம் அர்த்தத்தை சொல்லுகிறார்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த பக்தி உடையவர்களாய் நாம் வாழும்படி ஆண்டவர் நம்மை இந்த நாட்களிலே அவர் அழைக்கின்றவராக இருக்கிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டாலும் அவரை விட்டு நம்பகத்தன்மை அற்றவர்களாக மாறி போனார்கள் என்று வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை அப்படிப்பட்ட நம்பகத்தன்மையற்ற மக்களாக ஒருவேளை நீங்களும் நானும் இருந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார், அவருடைய கிருபையினால் நடத்தி கொண்டு வருகிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை அறிந்திருக்கிற நாம் ஒருவேளை நம்பகத்தன்மை அற்றவர்களாய் காணப்படக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் போதும் சரி, யாக்கோபு நிருபத்தை நீங்க வாசிக்கும் போதும் சரி, அந்த காரியத்தை அழுத்தமாக கற்றுக் கொடுக்கிறார். விசேஷமாக இந்த காலகட்டங்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாட்களிலே சமுதாய சீரழிவு இருந்தது, தீமைகள் இருந்தது, மத தலைவர்களினுடைய மனம் போன போக்கு இருந்தது, நியாயமற்ற அரசாட்சி இருந்தது, பரிதானம் வாங்குகிறவர்கள் மிஞ்சி போயிருந்தார்கள். இவைகளையெல்லாம் செஞ்சுக்கிட்டே என்னத்தை செஞ்சாங்க? கர்த்தருடைய சமூகத்திலே வந்து பலி கொடுத்து கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே வந்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை தேடி ஓடி வந்தார்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் கண்டித்து அவர்களை உணர்த்துகின்ற விதத்திலே தீர்க்க தரிசனத்தை அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் சென்று பலிகளை செலுத்தி மாய்மாலமான ஒரு ஜீவியத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். உண்மையான பக்தி இல்லை, மாய்மாலமான பக்தி. இன்றைக்கு நிறைய நேரங்களிலே, நிறைய சூழ்நிலைகளிலே அதை நாம் ஒப்புமைப்படுத்தி பார்க்கிற பொழுது, நிறைய சூழ்நிலைகளிலே நாம் இதே போல மாய்மாலமான ஒரு பக்தி பரவசமுடையவர்களாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை ஆண்டவரை துதிக்கும் போது, ஆண்டவரை ஆராதிக்கும் போது, ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கும் போது, ஆலயத்தில் இருக்கும் போது நாம் பக்தி உள்ளவர்களைப் போல இருக்கிறோம். ஆனால் சமுதாயத்திலே வாழுகின்ற பொழுது அந்த பக்தி வினயத்தோடு இருக்கிறோமா என்று சொல்லி பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியானால் அந்த பய பக்தி, அந்த உண்மையான பக்தியை ஆண்டவர் இன்றைக்கும் எதிர்பார்க்கிறார்.